Good bad ugly. Ajith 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 இந்த ஒரே ஒரு பேரை மட்டும் வச்சுக்கிட்டு ஆதிக் வந்து வேற லெவல் பண்ணியிருக்கிறாரு. படத்துல ஸ்டோரி அப்படின்லாம் யோசிக்காதீங்க, லாஜிக் அப்படிலாம் யோசிக்காதீங்க. ஒரே டிக்கெட்ல இருபத்தஞ்சு அஜித் படம் பா பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குன்னா அந்த அந்த ஆசையை இந்த படம் வந்து ஃபில்ஃபில் பண்ணியிருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு ஒரு ஃப்ரேமும் செதுக்கி இருக்கிறாப்புல அஜித். ஃபேன் பாய் மூமெண்ட்னா இதுதான் பக்கா ஃபேன் பாய் மூமெண்ட்டு. எப்படியெல்லாம் அஜித்தை பார்க்கணுமோ, எப்படியெல்லாம் ஏகேவை பார்க்கணுமோ அந்த மாதிரி ஒரு ஒரு ஃப்ரேம்லையும் தலையை வந்து செதுக்கி இருக்கிறாப்புல. தொடக்கத்துல இருந்து கடைசி முடிவு வரைக்குமே விசில் அடிச்சுக்கிட்டே இருக்கணும், கத்திக்கிட்டே இருக்கணும், வைப் பண்ணிக்கிட்டே இருக்கணுன்ற மாதிரி தான் படம் இருக்கு. நல்லா பண்ணிருக்காரு, காமெடியா ரொம்ப சூப்பரா பண்ணிருக்காரு. பழைய படங்களோட ரெஃபரன்ஸ் அதுதான் இந்த படத்தோட மிக மிக முக்கியமான ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். உம் வாலியில தொடங்கி அமர்க்களம், தீனா, பில்லா அப்படின்னு சொல்லி அந்த படத்தோட ரெஃபரன்ஸ் எல்லாம் இந்த ஜிபியூல வருது. ஒரு ஒரு காட்சியுமே நம்மளை வந்து ரசிக்கிற மாதிரி இருக்கு. அடுத்து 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 அடுத்துன்றப்போ இது இந்த மாதிரியான இந்த படங்கள்லாம் ஹாலிவுட்ல ஏற்கனவே வந்திருக்கு. அது வந்து ஒரு சில சீன்ஸை வந்து முந்தைய படத்தோட ரெஃபரன்ஸ் வச்சு எடுத்திருப்பாங்க. ஆனா இந்த படத்துல பெரும்பாலான காட்சிகள் ரெஃபரன்ஸ்ல இருக்கு. ஆனா அது ரசிக்கிற மாதிரி இருக்கு. அப்படி ஒரு செகண்ட்ல அப்படி வந்துட்டு போயிருது, ரசிக்கிற மாதிரியும் இருக்கு. முக்கியமா வந்து கேமியோ. இப்போ சமீபத்துல கேமியோ அப்படின்னா ஒரு படம் வந்துச்சு, ஒரு பெரிய ஹீரோ பண்றாங்க அப்படின்னா அதுல கேமியோ வந்து பெரும்பாலும் எதிர்பார்க்கப்படுது. அப்படியான கேமியோ இந்த படத்துலயே இருக்கு. ஆனா இந்த கேமியோலாம் நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, அந்த மாதிரியான கேமியோ இருக்கு படத்துல. ஸ்பாய்லர் பண்ண விரும்பல, படத்தை பார்த்தீங்கன்னா தான் அந்த கேமியோ உங்களுக்கு புரியும். அப்புறம் பழைய பாடல்கள், இந்த ஒத்த ரூபா தாரெல்லாம் அந்த பாட்டு பிளேஸ் பண்ணியிருக்கிற இடம் வேற லெவலில் இருக்கும். அந்த பாட்டு அந்த பீட்டு நல்லாயிருக்கும். இதில் வெறும் அந்த ஒரே ஒரு பாட்டு மட்டும் பயன்படுத்தலை, பாடல்கள் பழைய பாடல்கள் குறிப்பாக நிறையா வருது. அது எந்தெந்த இடத்துல பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. எதுவுமே வந்து நம்மளை முகம் சுளிக்கிற மாதிரி இல்லாமல் சரியான இடத்துல பயன்படுத்தியிருக்கிறாங்க. அது நல்லா ஒர்க் அவுட்டாக இருக்கு. ஆதிக்கு வந்து ஒரு ஒரு காட்சியிலுமே அஜித்தை வந்து இப்படிதான் பண்ணணும், இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும்னு ரசிச்சு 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 உருவாக்கி இருக்கிறப்பல அது நல்லாவே தெரியுது. குறிப்பா அஜித் வந்து பழைய படங்கள்ல இருக்கிற மாதிரி இல்லாம இந்த படத்துல வந்து உடம்ப ரொம்பவே குறைச்சிருக்கிறாரு. அது நம்ம காட்சிகள்ல ஒரு ஒரு ஃப்ரேம் பை ஃப்ரேம் மாறும்போது நம்மளால அது உணர முடியுது.
இந்த ஜிபியு பொறுத்த வரைக்கும் தலை வந்து ஃபர்ஸ்ட் ஹீரோ அப்படின்னா ரெண்டாவது ஹீரோ வந்து ஜிவி. ஜிவியோட மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருந்தாலும் சரி, இந்த பழைய பாடல்களை வந்து திரும்ப கொண்டு வந்த விதமாக இருந்தாலும் சரி, அப்படியே போடாம நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கிறாரு. அதோட மூணாவது ஹீரோ படத்துல ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவர் வந்து நம்ம ஒளிப்பதிவாளர். காட்சிகள் போற விதம்லாம் அப்படியே டக்கு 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 டக்குன்னு போகுது. அப்புறம் நாலாவது ஒரு ஹீரோ இருக்காரு, அவர் வந்து எடிட்டர். இவங்க எல்லாரையுமே கரெக்டாக கோஆர்டினேட் பண்ணி இந்த படத்தை சிறப்பாக கொண்டு வந்து கண்டிப்பாக இந்த படம் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகும். அதுக்கு காரணம் வந்து ஆதிக் நல்லா பண்ணியிருக்கிறாரு. படம் நல்லா இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும். இது கண்டிப்பாக இது விமர்சனம் கிடையாது. நான் போய் பார்த்த வரைக்கும் படம் எனக்கு நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. ஒரு ஒரு சீனுமே நம்ம கத்தி வைப் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ரெடியாக இருக்கணும் சீட்டில். டைட்டில் கார்டு போட ஆரம்பிச்சதுலேருந்து எண்டு வரைக்கும் கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான், விசில் அடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அது அப்படி ஒரு ஒரு விஷயமும் வந்து அழகாக பண்ணியிருக்காரு. முன்னமே சொன்ன மாதிரி ஸ்டோரி பார்க்காதீங்க, லாஜிக் பார்க்காதீங்க. ஒரே டிக்கெட்ல இருபத்தஞ்சு அஜித் படம் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க மைண்ட்ல வச்சுட்டு போய் படம் பாருங்க. கண்டிப்பா அந்த படம் உங்களை ஃபில்ஃபில் பண்ணும். தலை படம் ரிலீஸ் ஆகுது, போய் தேட்டரில் பார்க்கணும் அப்படின்றதே ஒரு வைப்பு தான். அதுலேயும் கடந்த சில வருஷமா அந்த வைப்பு வந்து மிஸ் ஆகிட்டே இருந்தது. ஏன்னா பெரிய அளவுக்கு செலிப்ரேஷன் இல்லை. அவர் தனக்குன்னு ஒரு கோடு போட்டு அந்த கோடுக்குள்ளேயே இருந்துட்டாரு. இந்த ஜிபியூல அது எல்லாத்தையும் உடைச்சிட்டு வந்திருக்கிறாரு. வயசு, இமேஜ் எதையுமே பார்க்கல, மனுஷன் தும்சம் பண்ணிருக்கிறாரு. ஆஹ் தலை அஜித்துக்கு இணையா வந்து வில்லன் அர்ஜுன் தாஸ் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. அவர் கொடுத்த ரோலை அருமையாக பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் பையனா வந்தவங்க மனைவி த்ரிஷா, கேமியோ வந்திருக்கிற சிம்ரன், அப்புறம் இன்னும் பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படத்துல இருக்கு. ஆனா எல்லாத்தையுமே சரியா பயன்படுத்திருக்கிறார் ஆதிக்கு. எதுவுமே எந்த இடத்துலையுமே வந்து இது ரொம்ப கொஞ்சம் ஓவரா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி எங்கேயுமே இல்லை, சரியா இருக்கு. இந்த படம் வந்து அஜித்தோட சினிமா கேரியர்ல ஒரு பக்கா மாசான படம். நிறைய படங்கள் நம்ம பார்த்துருப்போம், இதுல பக்கா மாசான படம். அவரோட சினிமா கேரியரை அடுத்து இன்னும் உச்சத்துக்கு கொண்டு போற ஒரு படமா இருக்கும். இன்னொரு முறை இதே மாதிரியான படம் ஆதிக் நினைச்சாலோ இல்ல தல அஜித் நினைச்சாலுமே பண்ண முடியாத மாதிரி ரொம்ப அழகா பண்ணியிருக்கிறாங்க. படக்குழுவுக்கு பாராட்டுகள், வாழ்த்துக்கள். நீங்களும் இந்த படத்தை எந்தவித லாஜிக்கோ கதையோ எதிர்பார்க்காம போய் பார்த்து ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷம் வந்து உங்களுக்கு செம்ம வைபா போகும். பார்த்துட்டு வரும்போது பா செம்மையா இருந்ததுல மனுஷன் என்னமா வாழ்ந்துருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். சூப்பர் ஸ்டார் படம் படத்துல வந்து வர டைலாக் தான், வயசானாலும் அழகும் ஸ்டைல ஒன்றும் விட்டு போகல அப்படின்னு. அது உண்மையிலேயே அவருக்கு சூட்டான மாதிரி தலைக்கு இன்னும் இன்னும் கூட சூட்டா இருக்கு. வயசு ஆனாலும் அந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது கெட்டப் சேஞ்ச் ஆக சேஞ்ச் ஆக பா வேற லெவலில் இருக்கார் மனுஷன். படத்தை போய் பாருங்க, வைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.